முழு அமாவாசையான இன்றைக்கு பௌர்ணமி எப்படி வரும்? இப்பொழுது இந்த சனம் இன்றைக்கு பௌர்ணமி நிலா வந்தே தீர வேண்டும், இல்லை என்றால் உன்னை நான் நெருப்பிலே தள்ளிவிடுவேன் என்று சொல்லி பல அடி தூரம் உயரத்திலே ஒரு பலகையிலே அபிராமி பட்டரை சுப்பிரமணியத்தை நிற்க வைத்து அந்த ஊஞ்சல் மீது நிறைய கயிறுகள் கட்டியிருக்கிறார்கள். அடியிலே நெருப்பு பற்றி எரிகிறது. ஊரே உலகமே வேடிக்கை பார்க்கிறது. மன்னனும் அமர்ந்திருக்கின்றான். ஒவ்வொரு கயிறாக அறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதை நம்முடைய வாழ்க்கையிலேயே ஒரு கற்பனை செய்து பாருங்கள். மனிதர்களாகிய நமக்கும் சிக்கல் வரும். சில சமயம் சிக்கல்கள் வரும், இன்னும் சில சமயம் நிறைய சிக்கல்கள் ஒன்றாக சேர்ந்து வரும். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, சிக்கல்கள் ஒவ்வொன்றாக வந்தால் சமாளிக்கலாம், எல்லாம் சேர்ந்து ஒன்றாக ஒரே நேரத்தில் வந்தால் எப்படி சமாளிப்பது என்று. அதுபோல நிறைய சிக்கல்கள் ஒரே நேரத்தில் நமக்கு வரும். கீழே நெருப்பு போல ஒரு நிற்க முடியாத ஒரு கொதிநிலை, அந்தரத்தில் இருப்போம், மேலேயும் போக முடியாது, கீழேயும் இறங்க முடியாது. பிடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கயிறும் நம்பிக்கையும் ஒன்றொன்றாக அறுபட்டு கொண்டே வந்து கொண்டே இருக்கும். அப்படி வாழ்க்கையினுடைய பல்வேறு நம்பிக்கைகள் ஒவ்வொன்றாக நம்மை விட்டு விலகிவிட்டாலும் கூட கட்ட கடைசியிலே நம்மை என்றைக்குமே விடாத ஒரு நம்பிக்கை அம்பிகையின் மீது நாம் வைக்கக்கூடிய பக்தி. அந்த பக்தியின் விளைவாக அபிராமி பட்டருக்கு அன்றைக்கு வாய்த்ததுதான் இப்பேற்பட்ட ஒரு சிறப்பு. அந்த அந்தரத்தில் ஊஞ்சல் மீது நின்று கொண்டு அவர் பாடி அருளிய அந்த பாடல் தொகுப்பு தான் அபிராமி அந்தாதி என்கின்ற மிகச்சிறந்த நூலாகும்.